மற்ற நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருக்கலாம், ஆனால் தலைவருக்கு எல்லாமே பக்தர்கள் தான். நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படத்துக்கு யூஎஸ்ஏல புக்கிங் வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. புக்கிங் ஓப்பன் பண்ண அடுத்த அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் மதிப்புள்ள டிக்கெட்ஸை வந்து, அதாவது மூணு தியேட்டர் ஸ்க்ரீனுக்கான டிக்கெட்ஸுகளையும் ஒரு குரூப்பே வாங்கி அசத்தியிருக்காங்க. அதாவது தலைவர் ஃபேன்ஸ் எல்லாத்தையும் புக் பண்ணுங்க, நாங்களே வாங்குகிறோம் அப்படின்னு மூணு ஸ்க்ரீனுக்கான டிக்கெட்ஸையும் தலைவரோட ஃபேன்ஸ் வாங்கியிருக்காங்க. அமெரிக்காவின் டாலஸ் சிட்டியில் இருக்கிற தலைவரோட ஃபேன்ஸ் தான் இப்படி வெறித்தனம் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோவையும் எடுத்து வெளியிட்டு வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. சும்மா அந்த டிக்கெட்ஸை அப்படியே வரிசையாக கொண்டு போகிறாங்க, அவ்வளோ நீளத்துக்கு இருக்குது. அது இல்லாமல் இன்னும் ரெண்டு ஸ்க்ரீனுக்கும் நாங்கள் புக் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் தலைவரோட ஃபேன்ஸின் வெறித்தனம். இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் தலைவரோட ஃபேன்ஸ் வந்து இப்படி தான் வெறித்தனம் காட்டுவாங்க. இனி வரும் காலங்களில் இன்னும் பல விஷயங்கள் இது மாதிரி நடக்க போகுது. எல்லாத்தையும் நம்ம கண்குளிர பார்க்க போகிறோம். தலைவரோட ஃபேன்ஸுக்கு கொண்டாட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது.
வீடியோ ரன்னிங் ரைட் தலைவர் வச்சிடலாமா? ஹலோ மக்களே, இது ஒரு ஸ்கிரீனு. இதே மாதிரி மூணு ஸ்கிரீன் எடுத்திருக்கோம். தமிழ்நாட்டு ஐ மீன் இந்தியா மதிப்புப்படி பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இன்னைக்கு நாங்க டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். தலைவா முடிச்சிடலாமா? தலைவா முடிச்சிடலாமா?
Thank you.